ரீசெண்டாக நடந்த பாரிஸ் பாராலிம்பிக்ஸில் சில்வர் மெடல் வின் பண்ணியிருக்கேன் and first Indian woman to reach finals இந்த பாராலிம்பிக்ஸ். சின்ன வயசில் ஸ்போர்ட்ஸ் ஸ்டார்ட் பண்ணும் போதுலேருந்தே ஒலிம்பிக்கில் பார்ட்டிசிபேட் பண்ணணுன்றது கனவாகவே இருந்துச்சு. இது எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு இருக்க ஒரு முக்கியமான பர்சன் அவர் தான் எனக்கு பேட்மிண்டன் ட்ரெயின் பண்ணது. Thirteen years of his hard work நான் இங்கே நிற்கிறேன். ஹூஸ் நன் அதர் தேன் என்னோட அப்பா குரு. அஹ் நானும் என் சிஸ்டரும் சின்ன வயசில் பேட்மிண்டன் மாதிரி ஒரு காஸ்ட்லியான ஸ்போர்ட்டை கெரியராக எடுக்கணும்னு நினைக்கிறப்போ நிறைய ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள்ஸ் வந்துச்சு. சப்போர்ட் இல்லாமல் இருந்துச்சு. டோர்னமெண்ட் போகிறதுக்கு காசு இருக்காது. Good quality rackets and shoes வாங்க முடியல. ஸோ அடுத்த வேளை சாப்பாடுக்கு கூட கஷ்டமாக இருக்க டைமில் நான் இருக்கேன், நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி அஹ், கூட இருந்தது எங்களோட ஒண்டர் உமன் என்னோட அம்மா. அஹ் என்னோட வெற்றிக்கு பின்னாடி எங்கள் அப்பா இருக்காங்க. எங்கள் எல்லாரோட வெற்றிக்கு பின்னாடியும் எங்கள் அம்மா தான் இருக்காங்க. நான் லாஸ்ட் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸில் நம்ம இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி eighteen gold medals, eleven silver medals and seven bronze medals win பண்ணியிருக்கேன்.
வாவ்.
அதில் ஹையஸ்ட் அச்சீவ்மெண்ட்னா என்னோட Asian Para Games gold medal and Paralympics silver medal. So நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் நான் ஃபேஸ் பண்ணியும் குவிட் பண்ணாமல் நான் என்னோட ட்ரீம்ஸை நோக்கி ஓடினதுனால தான் நான் இந்த இடத்துல இருக்கேன். So for every girl who wish to take her career in sports or any field, உங்கள் ட்ரீம்ஸ் அண்ட் ஆம்பிஷன்ஸை ஹையாக செட் பண்ணுங்கள். அதை நோக்கி நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். So set your goals high. எல்லா எல்லாராலையும் கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியும். There is nothing that you can't achieve. People say do or die, but I believe in do it before you die.
ஆஹா.
எல்லாரும் சொல்லுவாங்க ஸ்போர்ட்ஸுக்கு போகிற பசங்க படிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மித் இருக்குது. ஸோ என்னையும் அப்படி தான் சொன்னாங்க. But now I am studying veterinary medicine third year in government college and now I am having my Paralympic silver medal also. நான் வந்து டெய்லி மீட் பண்ணுற எல்லார்கிட்டேருந்துமே I take inspiration. So என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்க every woman, you are battling struggles, you are multitasking and you are playing different roles in one's life as mother, sister, daughter, friend. So என்னை பொறுத்த வரைக்கும் each one of you is an achiever. So you all inspire me. So அந்த மாதிரி ஒன் ஆஃப் my inspiration, நான் இவ்வளோ தூரம் வரத்துக்கு கொஞ்சம் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தது ரிட்டையர்டு ஐஏஎஸ் சபிதா மேம். நான் அவங்களுக்கும் இந்த இடத்துல thank பண்ண விரும்புகிறேன்.